இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களையும் வாழ்வையும் பயணத்தையும் பிள்ளைகளுடைய படிப்பையும் போக்குவரத்தையும் ஆண்டவர் உடனிருந்து ஆசீர்வதிக்கின்றார். துரதிருஷ்டவசமாக கோழி அடகாத்து கொண்டிருக்கக்கூடிய முட்டையில் ஒரு கழுகு முட்டையும் வந்து விடுகிறது. கோழி குஞ்சு பொரித்தது, அதோடு கழுகு குஞ்சும் வெளியே வந்தது. இயல்பாகவே கழுகுக்கு உயர பறக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம். ஆகையால் இந்த குட்டி கழுகு தாய்க்கோழியிடம் சென்று கேட்டதாம், அம்மா, நான் எப்போது பறப்பேன் என்று. தாய்க்கோழிக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. ஏனென்றால் தாய்க்கோழி உயரமாக பறந்ததே இல்லை. என்ன சொல்வது என்று தெரியாமல், பறக்கும் காலம் வரும், அப்போது நீ பறப்பாய் என்று சொல்லி வாயடைத்தது. எப்போதெல்லாம் இந்த குட்டி கழுகு குஞ்சு தாய்க்கோழியிடம் சென்று கேட்டதோ அப்போதெல்லாம், இன்னும் உனக்கு பறக்க நேரமில்லை, காலம் வருகின்ற போது நீ பறப்பாய் என்று இப்படியே சொல்லி சொல்லி அந்த கழுகு குஞ்சுடைய இயல்பு தன்மை, அந்த உயர்ந்து பறக்கக்கூடிய தன்மை அப்படியே சாகடித்து விட்டதாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய காலகட்டத்திலும் கூட நம்முடைய உயர்வுக்கு ஒரு சில நபர்கள் தடையாக இருந்தால் அவர்கள் அத்தனை பேரும் சின்ன புத்தி உள்ளவர்கள். பெரிய மனம் கொண்டவர்கள் அடுத்தவருடைய உயர்வை நினைத்து மகிழ்ச்சி அடையக்கூடிய நபர்கள். ஆனால் நம்மோடு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என்று பேசக்கூடிய அத்தனை பேரும் உயர்வுல மகிழ்ச்சி காண்பார்களா? என்னுடைய நண்பன் இன்னைக்கு நல்லா இருக்கிறான், இன்னைக்கு சந்தோஷமா இருக்கான், வீடு வாசலோடு இருக்கான், கார் பங்களோடு இருக்கிறான், நல்ல வேலையில இருக்கான், நல்ல குடும்பத்தோடு இருக்கிறான் என்று யாராவது பாராட்டக்கூடிய நபர்கள் உண்டா? பிரியமான சகோதர சகோதரிகளே, அவர்கள் அத்தனை பேரும் சின்ன புத்தி உள்ளவர்கள்.
பெரிய மனம் கொண்டவர்கள் அடுத்தவருடைய உயர்வுல மகிழ்ச்சி கொள்பவர்கள். பரவாயில்லை, என்கிட்ட இன்னைக்கு வேலை செஞ்சான், அவன் இன்னைக்கு ஒரு கடை வச்சிருக்கிறான், என்னட்ட காசு வாங்கி பிழைத்துக் கொண்டிருந்தவர் இன்னைக்கு உயர்ந்த நிலையில் இருக்கின்றார், அது எனக்கு பெருமை என்று எத்தனையோ ஆசிரியர் பெருமக்கள் தம்முடைய மாணவ செல்வங்கள் உயர்ந்த நிலைக்கு இருப்பதை ஒருபோதும் அவர்கள் குறைவாக நினைப்பதே இல்லை, பெருமையாகத்தான் நினைக்கிறார்கள். ஓ, அவனா அவன் என்னுடைய ஸ்டூடெண்ட். பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட அந்த பெருந்தன்மை நாம் ஒவ்வொருவரிடம் இருக்க வேண்டும். அடுத்தவருடைய உயர்வு எனக்கு மகிழ்ச்சி. நிறைய நேரங்களில் நாம் பழைய ஏற்பாட்டில், அதாவது சட்ட வல்லுநர்களும் பரிசேயர்களும் சதுசேயர்கள் மட்டும்தான், அதுவும் மூப்பர்கள் அதிகாரம் படைத்தவர்களாக, அந்த விவிலியத்துக்கு விளக்கம் கொடுப்பவர்களாக, அல்லது அவர்களுக்கு தகுந்தாற் போல விளக்கம் அளிக்கக்கூடிய நபர்களாக இருந்தார்கள். ஆனால் அதனால் மக்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. ஆண்டவர் வருகிறார், அவருடைய விளக்க உரை மக்களை பாதிக்கின்றது, மக்களுடைய மனதை தொடுகின்றது, அது ஆறுதலாகவும் தேறுதலாகவும் இருக்கின்றது. ஆகையால் தான் மக்கள் ஆண்டவரை பின்பற்றுகிறார்கள். இன்று இறைவாக்கினர்களைப் போல நாமும் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் வலியுறுத்துகிறார். இறைவாக்கினர்கள் ஏன் உன் முன்னோர்கள் கொன்றார்கள், அவர்களுக்கு நீங்கள் நினைவு சின்னம் படைக்கின்றீர்களே என்றெல்லாம் உங்களுக்கு ஐயோ கேடு என்று பேசக்கூடிய ஆண்டவர் இயேசு, நாம் ஒவ்வொருவரும் இறைவாக்கினர்களாக இருக்க வேண்டும். இறைவாக்கினருடைய பணி என்ன? உண்மையை எடுத்துரைப்பது, சான்று பகரக்கூடிய வாழ்வு வாழ்வது. தவறு என்றால் தவறு, சரி என்றால் சரி என்று பேசக்கூடியவர்கள் தான் இறைவாக்கினர்கள். உண்மை என்றும் கசக்கும். ஆகையால் தான் அன்று வாழ்ந்த இஸ்ராயலுடைய மூதாதையர்கள் அந்த இறைவாக்கினர்களை அடித்தார்கள், கொன்றார்கள், கொலை செய்தார்கள். ஆண்டவர் நினைவூட்டுகிறார், நீங்கள் என்னுடைய மக்கள் இறைவாக்கினராக உண்மைக்கு சான்று பகரக்கூடிய, உண்மையை எடுத்துரைக்கக்கூடிய, உண்மையை பேசக்கூடிய, உண்மைக்கு எப்போதும் நீங்கள் அது கசப்பாக இருந்தாலும் சுமையாக இருந்தாலும் அது வேதனையை தந்தாலும் அதற்கு நீங்கள் சான்று பகர வேண்டும்.
நீங்கள் அப்படிப்பட்ட மக்களாக இறைவாக்கினர்களாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் இன்னொரு அழைப்பை கொடுக்கின்றார். உண்மைக்கும் அந்த இறைவாக்கியருடைய குணநலங்களை, அந்த இறைவன் பேசக்கூடியதை நாம் போதிக்கக்கூடிய அல்லது நம்முடைய வாழ்வு செய்தியாக மாற இந்த நாளில் நாம் இணைந்து ஜெபிப்போம். பரலோக தந்தையே இறைவா, எங்க வாழ்க்கையிலையும் இந்த பரிசேயர் சதுசேயர் மூப்பர்களைப் போலத்தான் இன்னைக்கு நிறைய சூழ்நிலைகளை அந்த கழுகை போலதான் எங்க வாழ்க்கை. கழுகு கோழியோடு சேர்ந்து கோழியாவே மாறிடுச்சு. இன்றைக்கு எங்க குடும்பத்துல கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ பேர குழந்தைகளோ இன்னும் ஒரு முன்னேற்றம் இல்லை. அதே மனநிலை, அதே சூழ்நிலை, அதே ஒரு முடங்கி போயிருக்கக்கூடிய வாழ்வு, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. அப்பா தகப்பனே, எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த திறவுகோலை, அந்த திறமைய, அந்த ஆற்றலை, அந்த ஆசீர்வாதத்தை முழுமையா பயன்படுத்தி இன்னும் முன்னேற்ற பாதையில் நாங்கள் பயணிக்கக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் அன்றாட வாழ்வுல கொடுக்க நாங்கள் மட்டுமல்ல, நாங்கள் மற்றவர்களையும் அழைத்து செல்வோம். வெளிநாட்டில் உள்நாட்டில் அது எங்கே வேலைக்கு போனாலும் என்ன உயர்வுல இருந்தாலும் எங்கனால இன்னொரு பத்து பேர் நல்லா இருக்கணும், நல்ல வேலையில் இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நிறைவா வாழணும் என்று நினைக்கக்கூடிய அந்த ஒரு பெருந்தன்மையை, அடுத்தவருடைய வளர்ச்சியில நாங்க மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய அந்த ஒரு பெருந்தன்மையை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.